இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபல கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய you know Minda seat division, அது மட்டும் இல்லாமல் மின்டாரிக்கா போன்ற நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த எம்என்சி நிறுவனங்களில் பணிபுரிவதற்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸும் இருக்குது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குது. அதனால் வேலை நேரங்களில் நமக்கு உணவு வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள். இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்க போது ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னா நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா Aadhaar card, passport size photo, T C, mark sheet, bank passbook, vaccination certificate கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த எம்என்சி நிறுவனங்கள் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.